வணக்கம் அன்பானவர்களே, இது உங்கள் tamil novel oli. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. செல்வி Shivani Selvam அவர்கள் எழுதிய காதலாற்றுப்படை, அத்தியாயம் இருபத்தி ஐந்து, இறுதி பகுதி. இவ்வளவு நாட்கள் அவனை ஆற்றுப்படுத்திக் கொண்டே இருந்த ஜோனோ இனிய நற்றிணை உரையாடலை கேட்கும் வரை அவர்கள் இருவரையும் பிரித்து விட்டதாகத்தான் நினைத்துக் கொண்டிருந்தது. பேயாக இருந்தாலும் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லையே. நற்றிணையின் கழுத்தில் தாலி கட்டிய கணத்திலிருந்து இந்த ஜென்மத்துக்குரியவனாய் மாறிப்போன இனியன் அவளைத்தான் உயிராக பாவித்தான். ஐந்து வருடமும் ஜோனோ அவனுடன் பயணித்தது. ஆனால் சயனித்த பொழுதும் அவன் நற்றிணையுடன் தான் சஞ்சரித்தான் என்பதை அறியாமல் போனது. இல்லை இல்லை, அறிய விடாமல் பார்த்து கொண்டான் அந்த கெட்டிக்காரன். இதுவரை நச்சினார்க்கினியனுடன் பயணித்த நமக்குத்தான் ஜோனோ அவனுடன் ஆற்றிய உரையாடல்கள் எல்லாம் தெரியும். ஆனால் கீழே குடைப்பிடித்து நின்றிருந்த அக்குடியிருப்பு வாசிகளை பொறுத்தவரை ரேவதி விழுந்த அடுத்த முப்பது வினாடிகளுக்குள் தரையை முத்தமிட்டு விட்டான் நச்சினார்க்கினியன். அங்கு செக்ரட்டரியின் துரிதத்தில் அடுத்த பதினைந்து நிமிடத்திற்குள் ஆம்புலன்ஸ் வந்து இரு உடல்களையும் அள்ளிச் சென்றது. வந்த வேலை முடிந்து ஜோனோவும் மேலோகம் சென்று விட்டது. விங் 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 என்று கத்திக்கொண்டே சென்ற அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்ட இரு உடல்களில் நச்சினார்க்கினியனுக்கு மட்டும் தீவிர சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆம், அவனுடைய உயிர் இன்னும் உடற்கூட்டை விட்டு பிரிந்திருக்கவில்லை. காரணம், சித்திரகுப்தன் புத்தகத்தில் அவனுக்கு இறப்பு இன்று என்று எழுதப்பட்டிருக்கவில்லை. நெஞ்சு பகுதியில் அழுத்தி கொடுக்கப்பட்ட மின் தூண்டல் அவனை பிழைக்கச் செய்துவிட்டது. இல்லை, தெய்வம் நற்றிணைக்கு நியாயம் வழங்கிவிட்டது. ஆனால் ஜோனோவுடனே ரேவதியும் மேலோகம் போய் சேர்ந்து விட்டாள். எப்போதும் போல் தவறுதலாய் நடந்த விபத்தாகவே ரேவதியின் இறப்பும் கணிக்கப்பட்டது. தவறி கீழே விழப்போன அத்தையை காப்பாற்றப் போன இனியனும் கீழே விழுந்து விட்டானாம். ஆம், போலீஸ் ரிப்போர்ட் அப்படித்தான் சொல்கிறது. மூன்று வாரங்களுக்கு பிறகு அவன் மாடியிலிருந்து கீழே விழுந்த செய்தி அறிந்து துடிதுடித்து போன மொத்த குடும்பத்திற்கும் ரேவதியின் இறப்பு பெரும் இடியாய் வந்து இறங்கியது. அவளுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் முடித்தவர்கள் மூன்று வாரமும் ஒருவர் மாற்றி ஒருவர் அவன் இருந்த அவசர சிகிச்சை பிரிவறைக்கு வெளியிலேயே காவல் கிடந்தனர். அவர்களின் கூட்டு பிரார்த்தனையில் ஓரளவிற்கு உடல் நலம் தேறியவனை பார்ப்பதற்கு இன்றுதான் அனைவருக்கும் அனுமதி வழங்கப்பட்டது. முதலில் பிரேமா சென்று பார்த்து வந்தார். தலையில் பெரிய கட்டு போட்டு கை கால்களை அசைக்க முடியாமல் படுத்து கிடந்தவன் தன் தாயை பார்த்ததும் மா என்று வாய் அசைத்தான். அருகில் வந்து அவன் கன்னத்தை தடவியவர், எங்களையெல்லாம் இப்படி பயமுறுத்திட்டியடா என்று தன் அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் கேவலாய் வெளியிட்டார். அவன் கண்களிலிருந்தும் கண்ணீர் வர இல்லை என்று தலையாட்டி துடைத்து விட்டவர் வெளியில் சென்று நற்றிணையை போகச் சொன்னார்.
தாபத நிலையை எய்துவதற்கு முன்னமே அதை எய்து விடுவோமோ என்ற பயத்தில் அந்த மூன்று வாரத்திலேயே செவலை பிள்ளை போல் இளைத்து கண்ணில் கருவளையம் படர தோய்ந்து போயிருந்தவள் மெதுவாய் அவனை நெருங்கினாள். அவனை பார்த்ததும் அவள் கண்ணிரண்டும் தானாய் ஆனந்த புயலை பெய்தன. அவனும் வருபவளை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். வந்தவள் நேரே அவன் முன் குனிந்து தன் தாலி அவன் முகத்தில் மோத அவன் நெற்றி முடி ஒதுக்கி மூச்சடைக்கு முத்தமிட்டாள். அவன் கொஞ்சம் கலவரமடைந்தான். அதை அவள் சட்டை செய்யவில்லை. உங்களுக்கு மட்டும் அன்னைக்கு ஏதாவது ஆயிருந்தா நானும் தற்கொலை பண்ணிருப்பேன் என்று விம்மினாள். பின் மீண்டும் ஆவேசமாக அவன் முகம் முழுவதும் முத்தமிட்டு கொண்டே வந்தாள். அப்போதுதான் அவன் உதிர்த்தான் அவ்வார்த்தைகளை. யார் நீங்க? எனக்கு எதுக்கு முத்தம் கொடுக்குறீங்க என்று. போதாதா அவ்வார்த்தைகள்? கேட்ட கணமே பூமி பிளந்து உள்ளே போனவள் அத்த என்று அலறினாள். அனைவரும் உள்ளே ஓடிவர, அத்தை கேட்டீங்களா அவர் என்ன சொல்றாருன்னு? என்னை யாரு நீங்கன்னு கேக்குறாரு அத்தை, அவர் என்ன மறந்துட்டார் அத்தை என்று அங்கேயே மடங்கி அமர்ந்து முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். ராஜசேகர் உடனே ஓடிச் சென்று மருத்துவரை அழைத்து வந்தார். வந்த மருத்துவர் அனைவரையும் வெளியே போகச் சொல்லிவிட்டு சிறிது நேரம் அவனுடன் பேசி பார்க்க அவனுக்கு பத்து வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவங்கள் வரை மட்டும்தான் ஞாபகம் இருந்தது. அதற்கு அப்புறம் நடந்த எதுவுமே நினைவு இல்லை. தலையில் பலத்த அடி என்பதால் மூளை நரம்பில் ஏற்பட்ட பாதிப்பே இதற்கு காரணம் என்று தெரிந்து கொண்ட மருத்துவர் அவனிடம் அவனுக்கு திருமணமாகிவிட்டது எனவும் வந்து சென்றது அவனின் மனைவிதான் என்றும் கூற அவன் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவளை அவனால் நினைவு கூறவே முடியவில்லை. அவனின் நெற்றி சுருக்கத்தை பார்த்த மருத்துவர், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க மிஸ்டர் இனியன், எப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதோ அப்ப வரட்டும் என்று விட்டு வெளியில் வந்து அவனின் ஞாபக மறதியை பற்றி அனைவரிடமும் விளக்கி கூற அதிர்ச்சியில் ஒரு நிமிடம் அனைவரும் கலங்கிதான் போயினர். நீங்க ஒவ்வொன்னா அவருக்கு விளக்கி சொல்லுங்க, எப்போ ஞாபகம் வருதோ அப்ப வரட்டும், அவரை ரொம்ப யோசிக்க விடாதீங்க என்று சொல்லிவிட்டு நகர பிரேமா தினமும் அவனின் காதல் தோல்வி, நட்சத்திராவை பற்றிய உண்மைகள் போன்றவற்றை தவிர்த்து ஒவ்வொரு நிகழ்வுகளாக கூறிக்கொண்டே வந்தார். அதுவரை அவனை தொலைவில் இருந்து மட்டுமே பார்த்து வந்தாள் நற்றிணை. அவனின் அந்நிய பார்வை அவளுக்கு ஏதோ செய்தது. எப்படியோ டெஸ்ட், சிகிச்சை அது இது வென்று மருத்துவமனையிலேயே இரண்டு மாதங்கள் கழிந்தன. அப்போதுதான் ஒரு நாள் தன்னை பார்க்க வந்த கௌதமிடம் பரணியை பற்றி விசாரித்தான் நச்சினார்க்கினியன். அதற்கு அவன் தன் சித்தப்பா ஒருவருடன் துபாய்க்கு சென்று விட்டதாக சமாளித்தான் கௌதம். ஓ என்று கேட்டுக்கொண்ட இனியன் அவனை தனக்கு அருகே வருமாறு சைகை காட்டினான். டேய் கௌதம், என் வைஃப பத்தியா? ரொம்ப அழகா இருக்கால, என்னால நம்பவே முடியலடா. அவ என்னோட வைஃப்னா எவ்வளோ லக்கில நானு. இவ கூட சண்டை போட்டு திட்ட கூட மனசு வராதுடா, அப்படி இருக்கா. ஆனா அவ என்கிட்ட வரவே மாட்டேங்கிறாடா. அவகிட்ட எப்படிடா பேச ஆரம்பிக்கிறது, ஏதாவது ஐடியா கூட என்று கேட்க இன்னும் தனக்கு இருபத்தி ஓரு வயதுதான் ஆகிறது என்ற நினைப்பில் தன்னிடம் ஐடியா கொடு என்று கேட்பவனை நினைத்து கௌதம் உள்ளுக்குள் நொந்து கொண்டாலும் திட்டக்கூட மனசு வராதுன்னு சொல்ற நீதான் அவளை அஞ்சு வருஷமா பிரிஞ்சிருந்த என்று சொல்ல துடித்த தன் நாவை கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டான். பின், எதுக்கு இப்ப நீ தயங்குற? அம்மா இல்லாதப்போ இருமை தண்ணி கேக்குற மாதிரி நடி, அவங்க பக்கத்துல வருவாங்க. நீதான் இப்ப எழுந்து உட்கார அளவுக்கு முன்னேறிட்டியே. அவங்க உன்கிட்ட வந்ததும் கையை பிடிச்சு இழுத்து பச்சக்குன்னு லிப் டு லிப் கிஸ் கொடுத்துரு என்று சொல்ல பதறி போனவன், அவ செருப்ப கழட்டி என்ன அடிச்சுட்டா என்றான். அப்போ கிஸ் கொடுக்க ஆசை இருக்கு, அடிக்கதான் பயப்படுற. அதெல்லாம் அடிக்க மாட்டாங்க, தைரியமா கொடு, நான் நாளைக்கு வந்து பாக்குறேன் என்று கிளம்பியவன் செல்லும் போது முதலிரவையே முடிச்சுட்டானா, இதுல எப்படி பேசுறதுன்னு மட்டும் இவனுக்கு தெரியலையாம் என்று புலம்பிக் கொண்டே சென்று விட்டான். அவன் கூறியதை தீவிரமாக யோசித்த இணையன் அவன் கூறியது போலவே யாருமில்லா நேரத்தில் அறையின் ஓரத்தில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தவளிடம் இருமுவது போல் நடித்து தண்ணீர் கேட்க அவளும் அவனுக்கு அருகில் வந்து டம்ளரை நீட்டினாள். அவளை பார்த்து கொண்டே தண்ணீர் குடித்தவன் டம்ளரை திருப்பி கொடுக்கும் பொழுது தண்ணி ரொம்ப டேஸ்டா இருக்கு என்று சொல்ல அவனையும் அவனின் கட்டுப்போட்ட தலையையும் ஒரு பார்வை பார்த்தவள் தன்னிடத்திற்கு செல்ல போக ஒரு நிமிஷம் என்று நிறுத்தியவன் அவள் நெருங்கி வந்ததும் என்ன கேட்பதென்று தெரியாமல் உங்க பேர் என்ன என்று கேட்டான். அவள் தன் விதியை நினைத்து நொந்தபடியே நற்றிணை என்றாள். பெயரை கேட்டதும் அவன் கொஞ்சம் யோசித்துவிட்டு, எட்டு தொகையில ஒன்னு இங்க இருக்கு, மிச்சம் ஏழு எங்க இருக்கு என்ற வாழைப்பழ காமெடி ஸ்டைலில் கேட்க கோபமாக அவனுக்கு அருகில் வந்து அவன் தலையை தவிர்த்து மற்ற அனைத்து இடங்களிலும் பலமாக அடிகளை கொடுத்தவள் ஒரு கட்டத்தில் மூச்சு வாங்கி நிறுத்த சிரித்துக்கொண்டே அவள் கரம் பற்றி சரைலென தன் மடியில் இழுத்து சரித்தவன் அவள் முகம் நோக்கி குனிந்தான். அந்நொடி அவளும் அவனுக்கு உடன்பட்டாள். இதழும் இதழும் ஆறத் தழுவி நலம் விசாரித்த போது அவள் அவன் வலக்கையை தன் உந்தியில் எடுத்து வைத்தாள். புரியாமல் இருந்தவன் புரிந்தவுடன் ஆனந்த அதிர்ச்சியில் மேலும் ஒரு ஆழமான முத்தத்தில் ஆழ ஜன்னலுக்கு வெளியே அடைமழை கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. ஐயையோ, அது காதல் மழை அல்ல, காலமழை. ஐப்பசி மாசம் அடைமழை கொட்டி தீர்க்காம என்ன பண்ணோம்? இத்துடன் காதலாற்றுப்படை நிறைவடைகிறது. இந்த நாவலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும். அடுத்து ஒரு நாவல் அல்லது சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை இணைந்திருங்கள். இது உங்கள் tamil novel oli. நாவல்கள் ஒலி வழியாக உங்கள் செவிக்கு விருந்தாக. நன்றி, வணக்கம்.